பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. உங்களுடைய பலத்த கைத்தட்டலோடு.
பர்த்டே அவருக்கு இன்னைக்கு, அப்படிதானே? நேரு பிறந்த நாளை குழந்தைகள் தினமாக கொண்டாடுற மாதிரி காமராஜர் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாள்னு கொண்டாடணும். உங்க சார் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டாரு. நமக்கு முதல் முதல்ல சத்துணவு கொடுத்து ஒரு சின்ன விஷயம் மட்டும் காமராஜர் ஐயா பற்றி சொல்ல விரும்புகிறேன். அவருடைய காலகட்டத்தில் பள்ளிகளை பார்த்துருக்காரு. நிறைய பேர் ஸ்கூலுக்கு வராமல் எங்கள் அம்மா கூட நான் தோட்டத்துக்கு போகிறேன், நான் விவசாயம் பண்ணுறேன் அப்படின்லாம் சொல்லும்போது அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்தா ஸ்கூலுக்கு வந்துடுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட சத்துணவு ஆரம்பிச்சு வச்சவர். அவருடைய பிறந்தநாள் நம்ம வந்து கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுறோம். இன்றைய இந்த பள்ளியில் இந்த வளர்ச்சி நாளுக்கு வருகை தந்து விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் நமது காவல்துறை ஆய்வாளர் மற்றும் காவல்துறை சார் ஐயா அவர்களுக்கும் மற்றும் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள், மாணவ கண்மணிகள், ஏஐ மற்றும் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு மிகவும் சிறப்பாக நம்ம கல்வி வளர்ச்சி நாள், இப்போ கல்வியை வளர்க்கணும், இதுக்கு நம்ம ஊருக்கு நம்ம ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற பெரிய முனைப்போடு அதை தன்னுடைய கையில் எடுத்துக்கிட்டு எத்தனையோ சங்கங்கள் அமைக்கிறாங்க எது எதுக்கோலாம். ஆனால் ஸ்கூலில் கல்வியை வளர்க்குறதுக்கு நாங்கள் காமராஜர் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளை எடுத்துக்கிட்டு இதுக்கு ஒரு சங்கம் அமைச்சிருக்கோம்னு சொல்லி உண்மையிலேயே நான் பதினைந்து ஆண்டு காலங்களாக வட்டார கல்வி அலுவலர் ஏகப்பட்ட பள்ளிகளை வலம் வந்திருக்கேன். நாட்டாப்பட்டியில் தான் இந்த ஒரு சிறப்பு நான் பார்க்குறேன். எனக்கு இது புல்லரிச்சு போகிற தருணம். என்னுடைய கல்வித்துறையின் சார்பாகவே அவங்களுக்கு என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்ல ரொம்ப ரொம்ப நான் கடமைப்பட்டிருக்கேன். எங்கேயுமே நான் இதை கேள்விப்பட்டதே கிடையாது. ஸ்கூலுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, பிடிஏலேருந்து வருவாங்க, எஸ்எம்சிலேருந்து வருவாங்க, ஊர் பொதுமக்கள், இல்லை இங்கே படித்த முன்னாள் மாணவர்கள், இப்போ இங்கே இருக்கிறவங்க யாராவது ஐஏஎஸ்ஆ ஐபிஎஸ்ஆ பெரிய அதிகாரியை வந்த பின்னாடி நான் படித்த பள்ளிக்கூடம், நான் கூட நான் ஏஓ வந்தேனே, நான் படித்த ஸ்கூலுக்கு போய் ஸ்கூலுக்கு என்ன வேணும் நான் வாங்கி தரேன், நான் என்னை வளர்த்த பள்ளிக்கூடம் அப்படின்னு நான் போயிருக்கேன். இது மாதிரி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் ஒரு ஊர்க்காரங்களே கையில் எடுத்துக்கிட்டு கல்வி வளர்ச்சினால எங்கள் நாங்கள் சங்கம் உருவாக்கி ஸ்கூலுக்கு செய்கிறோன்ற சிறப்பு இந்த சொல்வாங்க, கூஸ் பம்ப் ஆகுது, புல்லரிக்குதுடா அப்படின்னு. அது மாதிரி எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. எந்த கூட்டத்துக்கு போனாலும் எங்கள் கல்வித்துறை அதிகாரிகள் இருக்கிற இடத்துல நிச்சயமாக நாட்டாப்பட்டியினுடைய கல்வி வளர்ச்சி சங்கத்துடைய பெருமையை நான் எடுத்து வைக்கிறது என்னுடைய கடமையை எடுத்துக்கிட்டு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதை இந்த இடத்துல நான் அவங்க எல்லாருக்கும் பதிவு பண்ணிக்கிறேன்.
கல்வித்துறை சார்பாக அவங்க எல்லாருக்கும் மறுபடியும் நன்றி. இப்போ thank you sir. கொஞ்சம் முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, ஸ்கூலுக்கு என்ன வளர்ச்சி நாள் அன்னைக்கு கேட்குறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி தேவையை உணர்ந்து எங்களுக்கு நிறைய செஞ்சுருக்காங்கம்மா அப்படின்னு பெருமிதமாக சொன்னார். இந்த ஓடிக்கிட்டு இருக்க பெடசல் ஃபேன், ஒரு இடத்துல காற்றோட்டம் இல்லாட்டி எவ்வளோ கஷ்டம் பிள்ளைங்களுக்கு, கேட்டோன்னே அது வாங்கி கொடுத்தாங்க. இன்றைக்கு சேர் டேபிள் பிள்ளைங்களுக்கு உட்கார்றதுக்காக ஃபிஃப்டி தௌசண்ட் கரெக்டா சார்? இன்றைக்கு டீச்சர்ஸ்க்கு சேர் டேபிள் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி டெஸ்க் பெஞ்ச் வாங்கி கொடுத்துருக்காங்க. டொனேட் பண்ணுறேன்னு இருக்கார். ஃபிஃப்டி தௌசண்ட் ஒருத்தர் டொனேட் பண்ணி கல்வி வளர்ச்சி நாளைக்கு கொடுக்குறேன், உங்கள் பள்ளியினுடைய தேவையை நிவர்த்தி பண்ணிக்கோங்க அப்படின்னு. அப்போ கல்விக்காக உதவி செய்ய முன்னாடி கரம் நீட்டுறதுக்கு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் கல்வித்துறை சார்பாக நன்றிகளையும் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மாணவ கண்மணிகளுக்கு நான் சில விஷயங்கள் சொல்லணும்ல சொல்லணும்ல நான் வந்தோடனே கேட்டேன், ஆல் are happy அப்படின்னு. எஸ் ஹாப்பி நிறைய பேர் சொன்னாங்க. அதில் ஒரு சிலர் வெரி வெரி ஹாப்பின்னாங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் பள்ளிக்கூடத்துக்கு இன்றைக்கி எல்லாரும் ரொம்ப சந்தோஷமான மனசோடையும்.